நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பொன்னூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் யோகேஷ் மற்றும் சுபலட்சுமி. இருவரும் சிலம்பம் பயிற்சியாளர்கள். இவர்கள் பொன்னூர், நாடுகாணி, தேவாலா உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமப்புற மாணவர்கள் முப்பது பேருக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக சிலம்பம் பயிற்சி அளித்து வருகின்றனர். தேசிய சிலம்பாட்ட கமிட்டி சார்பில் கோவையில் சமீபத்தில் நடைபெற்ற தேசிய சிலம்பம் போட்டியில் பத்தொன்பது பேர் பங்கேற்றனர். அதில் எட்டு பேர் தங்கம் வென்றனர். மூன்று பேர் வெள்ளி மற்றும் எட்டு பேர் வெண்கலம் வென்று சாதனை படைத்தனர். இரண்டாம் வகுப்பு படிக்கும் சுபிக்ஷா ஸ்ரீ என்ற மாணவியும் சிலம்பம் போட்டியில் பங்கேற்று வெள்ளிப் பதக்கம் பெற்று அசத்தினார். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பொன்னூர் பகுதியில் பாராட்டு விழா நடந்தது. தலைமை ஆசிரியர் சமுத்திர பாண்டியன், கூடலூர் அரசு கலைக்கல்லூரி உதவி பேராசிரியர் மகேஸ்வரன், பள்ளி மேலாண்மை குழு துணைத் தலைவர் ரகு பங்கேற்று மாணவர்களை வாழ்த்தினார்கள். கிராமப்புற மாணவர்கள் தேசிய அளவிலான சிலம்பம் போட்டியில் பதக்கங்களை குவித்து சொந்த ஊருக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்த்தனர்.
இது ஒரு நல்ல நாள். என்ன தெரியுமா? சுப்பலட்சுமி அண்ட் யோகேஸ்வரன் பார்த்தீங்கன்னா இங்க இருக்க குழந்தைங்களுடைய திறமையை வந்து இன்னைக்கு தமிழக அளவில் கொண்டு போயிருக்காங்க. இந்த குழந்தைங்கள் சிறப்பான முறையில் சிலம்பம் கற்றுக்கிட்டு பயிற்சி பெற்று தங்க மெடல்களும் வெள்ளி மெடல்களும் சில்வர் மெடலும் வாங்கியிருக்காங்க. ஸோ வருங்காலத்தில் இவங்க எல்லாமே வந்து இந்தியா அளவில் உலக அளவில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி கொடுத்த ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.
கூடலூர் வட்டம் பொன்னூர் கிராமத்தை சேர்ந்த அரசு உயர்நிலைப் பள்ளி பொன்னூரிலிருந்து நமது சிறப்பான மாணவர்கள் மாணவிகள் தேசிய அளவிலான சிலம்பாட்டத்தில் பங்கு பெற்று தேசிய விருதை பெற்றது மட்டுமல்லாமல் அனைவரும் தங்கப் பதக்கங்களும் வெள்ளிப் பதக்கங்களும் பெற்று இந்த மண்ணிற்கும் இந்த கிராமத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கு உள்ளார்கள்.
நமது இந்த பெருமையை அனைவரும் கொண்டாடும் முகமாக இன்று வருகை தந்து உயர்திரு முனைவர் சமுத்திரபாண்டியன் ஐயா அவர்கள் பாராட்டும் விதமாக வருகை தந்திருக்கிறார். அதன் சமயத்தில் நம்ம இந்த மிக உந்து சக்தியாக இருக்கக்கூடிய கோச் நமது இரண்டு பேருமே மிக சிறப்பான முறையில் தேர்ந்தெடுத்து இந்த விழாவினை சிறப்பாக செயல் செயல்படுத்தியிருக்கிறார்கள். இந்த மாணவர்கள் தேசிய அளவில், உலகளவில் நம்ம பெயர் பெற்று இந்த பொன்னூர் கிராமத்திற்கும் இந்த தாலுகாவிற்கும் பெருமை சேர்க்க சேர்ப்பார்கள் என்று வாழ்த்தி அவர்களை மிக மகிழ்ச்சியான தருணம்.